எல்லோருடைய எதிர்காலம், கட்சியுடைய எதிர்காலம் ரெண்டுக்குமே 2026 மறுபடியும் ஆட்சியை பிடிக்கணும். அதனால தான் முதலமைச்சரும் எங்களுடைய தலைவருமான திரு M.K Stalin தீவிரமா ஸ்கெட்சு போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதான் நீங்களே முன்ன சொன்ன மாதிரி வீக்கான ஏரியாக்கள்லாம் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. கோவை, மதுரை இப்படி பயணிச்சிட்டு இருக்காங்க. அதுல கோவையில பார்த்தோம்னா அன்னைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வந்திருந்தப்ப கோவை, மதுரை மெட்ரோல ஏன் புறக்கணிச்சிங்க, மெட்ரோ திட்டங்களை புறக்கணிச்சிங்க அப்படின்னு பிரதமர் மோடி அவருக்கு எதிராக பலர் போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. எங்க மண்ணை எங்க மக்களை நீங்க புறக்கணிக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கீங்க அப்படின்னு போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பார்த்தோம்னா நவம்பர் 25ஆம் தேதி முதலமைச்சர் அங்க பயணிச்சப்ப, கோவை போனப்ப பாஜகவினர்லாம் அவருக்கு எதிராக போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதே மெட்ரோ விவகாரத்தை கையில் எடுத்து எப்படின்னா, கோவையுடைய கனவு திட்டமான மெட்ரோ ரயில் திட்ட விவகாரத்துல வேணும்னே அறிக்கையை சரிவர தயார் செய்யாம திமுக கொடுத்தது. அதனால தான் இப்போ உடனே கிடைக்கல, வேணும்னே தான் திமுக பண்ணியிருக்கு, பாஜக கெட்ட பேர் வரணும், தமிழ்நாட்டு மக்கள் மேல அவங்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு இந்த பக்கம் திருப்பி விட்டு திமுகக்கு எதிராக அவங்க பாஜகவினர் சிலர் சிஎம் வருகைக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. இதுக்குள்ளார இன்னொரு ஒரு ஸ்டோரியும் இருக்குங்க. பிரதமர் வந்த நேரத்துல கோவை வேளாண் மாநாட்டுக்கு ஆளுநர் திரு RN Ravi அவர் தான் இங்க அழைச்சிட்டு வந்திருந்தாரு. ஆனா பெரிய அளவுல அங்க ஒரு கூட்டம் இல்லை, பெருசா மாஸ் இல்லை. மேலும் பிரதமர் வந்த நேரத்துல போராட்டங்கள் அவருக்கு எதிராக வெளிப்பட்டதும் பெருசா விரும்பல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதற்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்க ஸ்டேட்டு சரியில்லை அப்படின்னு பாஜகவினரும் இங்க போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இதை இன்னொரு பக்கம் பாசிட்டிவா கணக்கு போடுறாங்க திமுகங்கிறாங்க. அதாவது ஆல் இண்டியா லெவல்ல பாஜகவை எதிர்க்கின்ற நம்முடைய தமிழ்நாடு சிஎம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஒரு கணக்குங்க.